சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பணியில் ஈடுபடும் பிஎல்ஓ எனும் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களுக்கு போதிய பயிற்சிகள் வழங்கப்படவில்லை. அதனால் வாக்காளர்களிடம் படிவங்களை கொடுப்பதிலும் அதனை நிரப்புவதிலும் பெரும் குழப்பம் ஏற்பட்டு வருவதாக திமுக அமைப்புச் செயலாளர் R S Bharathi குற்றம் சாட்டியிருக்கிறார். ஒவ்வொரு பிஎல்ஓவும் திருத்த படிவம், புதிய வாக்காளர் சேர்ப்பு படிவம், நீக்க படிவம் என மூன்று படிவங்களை கொண்டு செல்ல வேண்டும். ஆனால் பெரும்பாலான பிஎல்ஓக்கள் திருத்த படிவத்தை மட்டுமே கொண்டு சென்று பதிவு செய்வதால் குளறுபடிகள் ஏற்படுவதாக R S Bharathi தெரிவித்திருக்கிறார்.
இந்த பிஎல்ஓஸ் என்று சொல்லப்படுகிறவர்கள் தமிழ்நா அவர்களுக்கு எந்த ட்ரைனிங்கும் கொடுக்கல. எந்த ஃபார்மை கொடுக்கணும் என்னன்றதே தெரியாமல் தமிழ்நாட்டில் S I R கூடாது என்று திராவிட முன்னேற்ற கழகமும் தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலே இருக்கிற கூட்டணி கட்சிகளும் ஏறத்தாழ நாற்பத்தெட்டு கட்சிகள் ஒன்று கூடி இந்த எஸ்ஐஆரை தள்ளி வைக்க வேண்டும், தேவையற்றது, இன்னும் ஒரு நாலு மாத காலத்தில் தேர்தல் நடக்கிற நேரத்தில் இது போன்ற S I R அறிமுகப்படுத்தி அமல்படுத்தப்பட்டால் மிகப்பெரிய குழப்பங்கள் வரும் என்று வரும் முன் எச்சரிப்பதை போல தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தளபதி மு க Stalin அவர்கள் இந்த S I R அறிவிக்கப்பட்ட நாள் தொட்டு தொடர்ந்து பிராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ், அதாவது என்னென்ன நடைமுறை சிக்கல்கள் ஏற்படும் என்பதை அவ்வப்போது தேர்தல் ஆணையத்திற்கும் ஒன்றிய அரசுக்கும் அறிவுறுத்துகிற வகையில் கடிதங்களும் எழுதினார், கண்டன குரல்களையும் எழுப்பினார். அதோடு மட்டுமல்ல, அனைத்து கட்சியும் கூட்டி கோரிக்கை வைத்த போதும் அதை பற்றி சிறிதும் கவலைப்படாமல் அடம்பிடித்து இந்த எஸ்ஐஆரை நாலாம் தேதியிலிருந்து அமல்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு தமிழ்நாட்டிலே செய்கிறார்கள். ஒவ்வொரு ஊரிலும் ஏற்பட்டிருக்கிற நடைமுறை சிக்கல்கள் என்ன என்பதை உங்களிலே பலருக்கு தெரிந்திருக்கக்கூடும். உங்கள் ஓட்டே எந்த அளவுக்கு இருக்குது என்றதை ஒவ்வொருத்தர் கேட்டால் தான், தனிப்பட்ட முறையில் கேட்டால் தெரியும். காரணம், இந்த பிஎல்ஓஸ் என்று சொல்லப்படுகிறவர்கள் தமிழ் அவர்களுக்கு எந்த ட்ரைனிங்கும் கொடுக்கல. இதை பற்றி அவங்களுக்கே தெரியல, எந்த ஃபார்மை கொடுக்கணும் என்னன்றதே தெரியாமல் அவர்கள் இருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்ல, பெரும்பாலான பிஎல்ஓஸுக்கு வந்து அங்கன்வாடியில் பணியாற்றக்கூடியவர்கள் மற்றும் அடிப்படை வேலைகளை செய்யக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள், அவருக்கு வேறு வேலை இருக்கிறது. காலையிலிருந்து பகல் வரை அந்த வேலையை முடித்து விட்டு மூன்று மணிக்கு மேல் தான் வர்றாங்க. வருகிற போது போதுமான கால அவகாசம் இல்லாத காரணத்தால் அவர்களால் முழுமையாக இதில் ஈடுபடுத்திக் கொள்ள முடியவில்லை. அதோடு மட்டுமல்ல, சில இடத்துல ஒரு பா படிவும் கொடுக்குறாங்க, சில இடத்துல ரெண்டு படிவும் கொடுக்குறாங்க. கேட்டால் எங்களுக்கு தெரியலன்றாங்க. காரணம், அவர்கள் மீது குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. அவங்க they were not trained. அவர்களுக்கு உரிய பயிற்சி அளிக்கப்படாத காரணத்தால். இதே Chennai யில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பகுதியில் அசோக் நகரில் ரெண்டு ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அது பக்கத்தில் இருக்கிற விருகம்பாக்கத்தில் போனால் ஒரு ஃபார்ம் கொடுக்குறாங்க. அது மட்டுமல்ல, புதிதாக வாக்காளராக சேர்றதுன்னா ஃபார்ம் சிக்ஸ் கொடுக்கணும், seven form six seven eight இந்த மூணு பாரங்களுமே யாருக்கிட்டையும் கிடையாது. அதோடு மட்டுமல்ல, போதுமான படிவங்கள் தரப்படவில்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஆயிரம் ஓட்டு இருக்குதுன்னா இரநூறு ஓட்டு அப்ளிகேஷன், முந்நூறு அப்ளிகேஷன் தான் கொடுத்துருக்குறாங்க. இன்னும் முழுமையாக பெறவில்லை. ஆக இப்படியே பண்ணால் அவங்களுக்கு கொடுத்துருக்கிற காலத்துக்குள் இதை முடிக்க முடியாது.